15/6/2025 ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். யோவான் 15:4, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்பதே. நாம் தேவனோடும் அவர் நம்மோடும் நிலைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்விக்கான பதில், நாம் இயேசுவில் நிலைத்திருந்தால்தான் கனி கொடுக்க முடியும். நம்முடைய ஆண்டவர் திரும்ப வருகிறபோது நம்மிடத்தில் அவர் கொடுத்த வரங்களை குறித்தல்ல, அவரால் நாம் பெற்றுக்கொண்ட கனியின் பூரணத்தையே கேட்பார். அந்த ஆவியின் கனி நம்மிடத்தில் இல்லாமல் இருந்தாலோ அல்லது கெட்டுப்போய் இருந்தாலோ நிச்சயமாக நாம் சபிக்கப்பட்டவர்களின் கூட்டத்திலேயே பங்கடைவோம். இயேசு சபித்த அத்திமரத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இவ்வளவு பிரதானமான ஆவியின் கனியை நாம் பெற்றுக்கொள்ளவோ அல்லது பூரணமடையவோ விரும்பினால், நான் கிறிஸ்து இயேசுவில் உறுதியாக நிலைத்திருப்பேன் என்று இந்த நாளிலே தீர்மானித்து தேவ கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அல்லேலூயா.